Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். இப்போ செய்யறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கங்க. முழு உளுந்து தான் சேர்த்துருக்க, வெள்ளை உளுந்து சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவல் உளுந்து நல்லா அரைப்பட்ட பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம், பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துட்டு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேங்காவை துருவி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக அரைப்பட்டுடும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை மைய அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்த மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. கூடவே மிக்சர் ஜாரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து மாவோட நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். மாவு நல்லா ப்ளஃபியாக உப்பி வரட்டும். இப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏற்ற பொருத்தமான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ரெண்டு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பூண்டு உரித்து சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பச்சை மிளகா, பூண்டு, வரமிளகாய் எல்லாம் வறுபட்டதும் இதோட மூணு மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து வதக்கிக்கங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாகவே தக்காளி மசிய வதங்கி வரும். ஓரளவுக்கு தக்காளி வதங்கி வந்ததும் இதோட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஓடு நாரெல்லாம் பார்த்து எடுத்துட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை அலசிட்டு கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். தக்காளி நல்லா மசிய வெந்து சாஃப்டாகட்டும். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம வதக்க பார்த்து உப்பு சேர்த்துட்டோம். இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. அதுவும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக நல்ல பொருத்தமாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கெல்லாம் வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிடவே நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு ஆறு மணி நேரம் ஊறந்தில் நல்ல மாவு ப்ளஃபியாக உப்பி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். நல்ல மாவு திக்காகவும் இருக்குது. இந்த மாவில் நீங்கள் இட்லியும் ஊற்றி எடுத்துக்கலாம், தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு மாவை மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இன்றைக்கி நான் பஞ்சு மாதிரி சாஃப்டான தோசை தான் சுட்டு எடுக்க போகிறேன். இதிலே நீங்கள் இட்லி குழியில் ஊற்றி இட்லியாகவும் சுட்டு எடுக்கலாம். பஞ்சு மாதிரி சாஃப்டாக அருமையாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே தேவையான அளவு எடுத்துகிட்டு மீதியை மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இப்போ மாவை ஊற்றி எடுக்கிறதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு தொடச்சி எடுத்துட்டு ஒன்றரை கரண்டி அளவு மாவை ஊற்றி ரொம்ப மெலிசாக தீத்தாமல் கொஞ்சம் திக்காக தீத்திக்கங்க. நல்லா மேலே பபுள்ஸ் வருது பாருங்கள். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி அருமையாக இருக்கும். இப்போ அதை அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு முப்பது செகண்ட் ஒரு சைடு வெந்ததும் எடுத்துடுங்க. இதே மாவை நீங்கள் நல்லா மெலிசாக தீத்தி முருவலான தோசையாகவும் சுட்டு எடுக்கலாம். நான் இன்றைக்கி சாஃப்டான தோசை தான் சுட்டு எடுக்கிறேங்க. ஒரு சைடு திருப்பாமல் அடியில் செவந்ததும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. திரும்பவும் இதே மாதிரி துணியால் தொடச்சிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி தோசை வேணுமோ அந்த மாதிரி தோசை சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இது மாதிரி திக்காக சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அப்படியே மூடிடுங்க. சுட சுட இந்த தோசையோட நம்ம அரைச்ச சட்னியை வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். பத்து தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி இட்லி தோசையாக செய்யாமல் அதுக்கு மாற்றாக இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நல்லா சுவையாக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.